ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினத்தில் நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது ரிஷப ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், கடக ராசியிலே செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்ற மீன ராசி பக்த கொடிகளே, இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துபியம் அனுக்யாம் தாதுமர்கசி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான வெற்றி ஆண்டாக அமைய போறது. கடந்த காலத்துல பலவிதமான சிரமங்களை தாண்டி, பலவிதமான தடைகளை தாண்டி, நீங்கள் தாண்டி வந்த ஒவ்வொரு தடை கற்களும் உங்களது வாழ்க்கைக்கு வெற்றிப்படி கற்களாக மாற்றிக்கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய மீன ராசி பக்த கொடிகளை, மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள்கிட்ட நிச்சயமாக வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய இயல்பான ஆற்றல் காணப்படும். காரணம் ராசி நாதன் குரு பகவான். ஆனாலும் கடந்த கால கோச்சார கிரகங்களுடைய இயக்கங்களை பார்க்கும் பொழுது கடுமையான சோதனைகள், கடுமையான வேதனைகள், கடுமையான வேலை பலுக்கள் இவ்வாறாக தாண்டி கொண்டு இருந்தாலும் உங்களது கடமைகளை, அலுவலக ரீதியான கடமைகளாக இருந்தாலும், குடும்ப ரீதியான கடமைகளாக இருந்தாலும், குழந்தைகள் ரீதியான கடமைகளாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு, இன்னும் சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா நாடு விட்டு நாடு பறந்து வந்து கடமை செய்தவர்களை நான் பார்க்கிறேன். மீன ராசி சார்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அலைச்சல் ஓவரா இருக்கு. சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்ல கிழக்கேந்து மேற்க போயிட்டு போயிட்டு வராங்க. சில பேர் ஒரு மாவட்டத்துல ஒரு திசையிலேருந்து ஒரு இடத்துக்கு போயிடறாங்க. சிலர் வந்து ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு போறாங்க. சிலர் கன்னியாகுமரிக்கும் காஷ்மீருக்கும் வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பறந்துக்கிறாங்க. சிலர் வந்து வட துருவத்திற்கும் தென் துருவத்துக்கும் பறக்கிறாங்க. சிலர் காலையில ஒரு நாடு, சாயங்காலம் ஒரு நாடு. பார்க்குறவங்களுக்கு என்னமோ இவங்க வந்து இவ்வளோ ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, என்னமோ ஜாலியாக இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள் வந்து ஒவ்வொரு பணிகளையும் மனதில் வைத்துக்கொண்டு கடந்த காலத்தில் இவ்வாறு இந்த பயணங்களை செய்வதற்கு அவர்களது கடமை உணர்வு காரணம். இந்த கிரகங்கள் சரியான விதத்தில் உங்களை இயக்கின்றிருக்கு. இப்ப மீன ராசியை சார்ந்தவர்கள் உலக அளவுல நமது நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உண்மைதான் சாமி, நான் காலையில ஒரு ஊரு, சாயங்காலம் ஒரு ஊரு. காஷ்மீர்ல இருக்கிறவங்க கன்னியாகுமரிக்கு வராங்க, கன்னியாகுமரியில இருக்கிறவங்க காஷ்மீர் போறாங்க. அதே போல வெளிநாடுகள் அவ்வாறாக பறந்து திரிந்து, இதுல வயசுல பெரியவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இடத்துல உட்காந்துட்டே குடும்பத்துக்கு வந்து ஒரு பெரிய கிராஃப் போட்டிருப்பாங்க. பையனுக்கு இந்த வேலை, பொண்ணுக்கு இந்த வேலையை கொடுக்கணும், பேரம்பேத்திகளுக்கு இந்த வேலையை கொடுக்கணும், இந்தந்த வேலையை செய்யணும். சில வயதுல பெரியவங்களை பார்த்துருக்கேன், அவங்க சார்ட் போட்டுன்னு ஒர்க் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த சீனியர் சிட்டிசனாக இருந்துட்டு அவர்களுடைய பழக்கங்கள் இன்னைக்கு இந்த இளைஞர்கள்ட்ட அந்த பழக்கம் இல்லை. நாளைக்கு யார்கிட்ட ஃபோன் செய்யணும் அப்படின்னு எழுதிக்கிறாங்க, நாளைக்கு யாரை பார்க்கணும், பையன்கிட்ட எந்த வேலையை சொல்லணும், மருமகன்கிட்ட எந்த வேலையை சொல்லணும், மருமகள்கிட்ட எந்த வேலையை சொல்லணும் அப்படின்னு லிஸ்ட்டு போட்டுட்டு வேலை செய்கிறாங்க. அவ்வளவு கடினமான பாதையை கடந்து வந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அபரிமிதமான வெற்றிகள் நாடி வரப்போகிறது. கவலைப்படாதீங்க சாமி, நான் நிறையா rasi palan பார்க்குறேன், நிறையா தகவல்களில் நீங்கள் மட்டும்தான் பாசிட்டிவாக சொல்கிறீங்க, உண்மைதான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல உங்களது கவலைகளை போக்கி, உங்களது கஷ்டங்களை போக்கி, உங்களது சிரமங்களை போக்கி, உங்க ஆழ் மனசுல ஒரு பாசிட்டிவ் தாட்ஸை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு தான் பேசுறேன். இதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நிச்சயமா உங்களுக்கு ஒரு ஆக்கத்தை கொடுக்கும். சில சமயங்கள்ல மனம் சோர்வா இருக்கும்போது என்னுடைய நண்பர் சொல்லுவார், மனம் சோர்ந்து இருக்கும்போது நல்ல பிரார்த்தனைகளை பிரார்த்தனை பண்றது, அதே போல சோஸ்திரங்களை படிக்கிறது, அதே எனர்ஜெட்டிக்காக இருக்கக்கூடிய சாங்ஸை கேட்கறது, நாதஸ்வரம் கேட்கறது, வயலின் கேட்கறது, வீணை கேட்கறது. சிலர் இருக்காங்க ரொம்ப ஒரு ஏஜ் குரூப்பில், அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப மனம் சோர்ந்து இருந்ததுன்னா திரைப்பட பாடல்களில் ஒரு தத்துவ ரீதியாக கொடுக்கக்கூடிய பாடல்களை கேட்பாங்க. அந்த மாதிரி நிறையா கேட்டகரி இருக்காங்க. உங்களுக்கு எது சௌகரியமோ பாசிட்டிவ் தாட்ஸை நீங்கள் திங்க் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வெற்றி அடையிறதுக்கு ஒரு அருமையான சூக்ஷ்மத்தை சொல்கிறேன். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பிறருக்கு இறக்கப்படுங்க. இப்போ கூட இந்த பதிவில் உங்களுக்கு ஒரு பதிவு ஒன்று காமிக்கிறேன். இந்த பதிவை நன்னா பாருங்க. இந்த பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, வள்ளலாருடைய கையெழுத்து பிரதி. இந்த வள்ளலாருடைய கையெழுத்து பிரதியை எதுக்கு சாமி இப்ப திடீர்னு காமிக்கிறீங்க? இப்ப வந்து அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியிலெல்லாம் அபூர்வமான தகவல்களை எல்லாம் எடுத்தாங்கன்னா அதை ஆராய்ச்சி பண்ணி சரஸ்வதி மஹால் அந்த மாதிரி பிரெஞ்சு இன்ஸ்டியூட் அங்கெல்லாம் கொண்டு பத்திரப்படுத்துவாங்க. அதே போல என்னிடத்துல ஒரு அபூர்வமான ஒரு தகவல் கிடைச்சது. இது வள்ளலார் சுவாமிகளுடைய, ராமலிங்க சுவாமிகளுடைய கையெழுத்து. சாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்களை உங்களை கேட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்க வந்து ராமலிங்க சுவாமிகளுடைய கையெழுத்தை பாருங்கிறீங்களே அப்படின்னு கேட்பீங்க. அதுல கூட ஒரு ரகசியம், அது குருவினுடைய, ஒரு சித்தருடைய, ஒரு மகானுடைய கையெழுத்து. இதை நீங்க நன்னா பாருங்க, நம்பர் ஒன். அடுத்ததா உங்களுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிறருக்கு இரக்கப்பட்டீங்கன்னா, நீங்கள் பிறருக்கு இரக்கப்பட்டு ஏதாவது ஒரு வகையில உதவி செஞ்சீங்கன்னா, அதாவது சரீரத்தால உதவி செய்யலாம், பொருளாதாரத்துல உதவி செய்யலாம், ஆலயங்களுக்கு உதவி செய்யலாம், உங்களுடைய வாக்கு மூலியமா யாருக்காவது நல்ல வழியை காட்டலாம். இப்படி ஒருத்தருக்கு போயிட்டு இருக்கீங்க, சார் இந்த கோயிலுக்கு எப்படி போகணும், நேராக போய் ரைட்டில் திரும்பினா அந்த கோயில் இருக்குங்க அப்படின்னு ஒரு அன்பா சொல்லலாம். அதை ஒரு ஃபார்முலாவா நினைச்சுட்டு நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்க சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன பதிக்கிறீங்கன்னா, பிறருக்கு உதவி செய்தல் அப்படின்னு ஒரு எழுதி வச்சுக்கோங்க. இப்ப ராமலிங்க சுவாமிகளுடைய கையெழுத்து பிரதியை நான் ஏன் காமிக்கிறேன்னா, அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு அருமையான ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
அவர் பிறருக்கு இறக்கப்படுறது அப்படின்னா எந்த ஒரு செடியோ கொடியோ விலங்கோ மனிதனோ யாருக்கு சிரமம் ஏற்பட்டாலும் அதை உடனே இறக்கப்பட்டு உதவ உதவக்கூடிய ஒரு சிந்தனையை விதைத்தவர் அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. அப்ப அந்த அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைங்கிற வார்த்தைய உலக அளவுல பரப்பி அபரிமிதமான இறையாற்றலை அனைவருக்கும் வழங்கிய ஒரு மகான் வள்ளலார். அந்த மகானை மனசுக்குள்ள தியானம் பண்ணுங்கோ. சில சமயங்கள்ல செயலும் பேச்சும் ஒன்றாக இருக்கின்றதா அப்படிங்கிறத சிந்திக்கக்கூடியவர்கள் மீன ராசியவர்கள், மீன ராசியை சார்ந்தவர்கள். ஆனால் வள்ளலார் சுவாமிகள் அவருடைய செயல் அவருடைய சொல் எல்லாம் ஒன்றாக இருந்தது. உலக புகழ்பெற்ற பேச்சாளர் சொல்லுவார், அவருடைய பேச்சை துவங்கும் பொழுது அகம் மொழி மெய்யால் வணங்குகின்றேன் அப்படிம்பார். அப்ப அகம் என்னுடைய மனசு, என்னுடைய மொழி, மெய் இவைகளோடு சேர்ந்து உங்களை வணங்குகின்றேன் அப்படிம்பார். வள்ளலார் சுவாமிகளுடைய இரக்க குணத்தை நாம் மனசுக்குள்ள தியானிக்கும் பொழுது நமக்கு இரக்க குணம் வரும். அந்த இரக்க குணம் நமக்கு மனதில் தோன்றும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலம், வெற்றி கிடைக்கும். அதாவது ராமலிங்க சுவாமிகள் பலவிதமான எதிர்ப்புகளை தாண்டி ஆன்மீக ரீதியாகவும் ஜீவ காருண்யம் ரீதியாகவும் மனித நேயம் ரீதியாகவும் தனது கருத்துக்களை நிலைநாட்டி இன்றும் அருள் பொழிந்து கொண்டிருக்கிறார். அதற்கு அவருடைய வரலாற்றில ஒரு அருமையான சிந்தனை தோன்றினது. ஒரு சமயம் அவரை பார்ப்பதற்கு ஒரு பெரிய அரசு அதிகாரி வருவதாக கூறியிருக்கிறார். அவர் வர அந்த காலத்துல இப்போ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது காணப்படுறது. ஆனா இன்னைக்கு இளைஞர்கள்ட்ட இந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கக்கூடிய கருத்தை நாம் வலியுறுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அப்ப ராமலிங்க சுவாமிகளுக்கு ஒரு கடிதம் வர்றது, இந்த தேதி இத்தனை மணிக்கு உங்களை சந்திக்க நான் வருகிறேன் அப்படிங்கிறார். அப்ப அவர் ஒரு பெரிய ஒரு அதிகாரியாக இருக்கார். அவர் வந்து நம்ம வீட்டுக்கு நம்மளை பார்க்க வரார் அப்படிங்கிறதுனால அதற்கான ஆயத்தத்தோடு ராமலிங்க சுவாமிகள் அவரது இல்லத்தில காத்து கொண்டிருக்கிறார். வாசல்ல வந்து அந்த அதிகாரி வருவதை எதிர்கொண்டு அழைக்கணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். வெயிட் பண்ணும் பொழுது குதிரை வண்டியில, அழகான வெள்ளை குதிரையில அந்த அதிகாரியானவர் வருகின்றார். வரும்பொழுது அந்த குதிரை வண்டி நிற்கிறது.
அந்த குதிரையை பார்க்கிறார், வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு. அந்த சமயத்துல நம்ம என்ன பண்ணுவோம், உடனே அந்த என்ட்ரன்ஸ் எங்க இருக்கு, அந்த வண்டியினுடைய பகுதி எங்க இருக்கு, அந்த விஐபி எப்படி வரார், வாங்கோ அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். இப்போ ஒருத்தர் வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு கார்ல வராருன்னா நம்ம போய் அவர் வந்தோன்னே அவரை ரிசீவ் பண்ணுவோம். அந்த கார் எப்படி இருக்கு, அது என்ன பிராண்டு, அது என்ன நம்பர், இதெல்லாமா நம்ம பார்ப்போம். அதெல்லாம் அப்புறமா பார்க்கலாமோ என்னமோ. ஆனால் இந்த அதிகாரி வரார் வெள்ளை குதிரை பூட்டிய வண்டியில. அப்ப அந்த வெள்ளை குதிரையிலுடைய பின்பகுதியிலிருந்து ரத்தம் வர்றது, ரத்தம் சிகப்பாக இருக்கிறதுக்கும் அந்த வெள்ளை குதிரையினுடைய அமைப்புக்கும் ரத்தம் பளிச்சுன்னு தெரிகிறது. உடனே ஓடி போய் தன் மேல போட்டிருந்தார் இல்லையா துண்டு, அந்த துண்டை எடுத்து அந்த ரத்தத்தை துடைக்கிறார். அந்த வண்டி ஓட்டுறவர்கிட்ட கேட்கிறார், ஏன்பா இந்த குதிரைக்கு ரத்தம் வருதுன்னு கேட்கிறார். ஐயா, உங்களை பார்க்க வருவதற்கு சொன்ன நேரமாயிடுத்து, சீக்கிரம் செல்லுப்பான்னு சொன்னார். தார்குச்சின்னு ஒன்று இருக்கும் அந்த காலத்துல. அந்த குச்சி ஒன்று நீட்டா ஸ்டெம்ப் இருக்கும், அது நடுவுல ஒரு ஆணி வச்சிருப்பாங்க, அதுக்கு பேர் தார்குச்சின்னு பேர். அதால ஒரு குத்து குத்தினோம்னா அந்த வலி தாங்காம மாடோ அந்த குதிரையோ வேகமா ஓடும். அதை அதனால ஐயா சீக்கிரம் போகணும்னு சொன்னார், அதனால இந்த குச்சியினால தார்குச்சியால ஒரு குத்து குத்தினேன், அப்ப வந்த ரத்தம் தான். ஐயா என்னை பார்க்கறதுக்கு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கூட வரலாமே, அதற்காக ஒரு வாயில்லா ஜீவனை இப்படி குத்தணுமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய துண்டை எடுத்து துடைக்கிறார். அப்பேற்பட்ட அதிகாரி வந்திருக்காருங்கிறத கூட பார்க்காம அந்த குதிரையினுடைய பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய ரத்தத்தை துடைக்கிறார். ஜீவ காருண்ய மூர்த்தியாக இருக்கக்கூடிய ராமலிங்க சுவாமிகள் அந்த குதிரைக்காக இறக்கப்பட்டார் இல்லையா? அந்த இறக்கப்பட்டோன்னே அந்த நபர் என்ன பண்றார், இறங்கிட்டு திரும்பி வண்டி மேலேயே ஏறிக்கிறார். ஐயா வரவேண்டும்ங்கிறார். இல்லை, உங்களை எதற்காக பார்க்க வேண்டும்னு நினைச்சேனோ, உங்களை எதற்காக சந்திக்கணும்னு நினைச்சேனோ, உங்களிடத்துல என்ன கேள்வி கேட்கணும்னு நினைச்சேனோ, உங்களுடைய சிந்தனை ஆற்றல் எப்படி இருக்குன்னு நான் சிந்திக்கணும்னு நினைச்சேனோ, அதற்கான விடை தெரிஞ்சுடுத்து, நன்றி வணக்கம் அப்படின்ட்டு அவர் கிளம்புறார். அந்த ஜீவகாருண்யத்தை, பிறருக்கு இரக்கப்படக்கூடிய ஒரு நிலையை இந்த ஆண்டு நீங்கள் உங்கள் மனதில் பதிதே வைத்துக் கொண்டால் இப்ப கோச்சார கிரகங்கள் ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாம் விலகும். கவலைப்படாதீங்க. என்ன சுவாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பலன்களை நான் கேட்டுருக்கேன், நீங்க ராமலிங்க சுவாமிகள் கதையை சொல்லியிருக்கேளே. உண்மைதான். உங்களது ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். அவர் அர்த்தாஷ்டம ஸ்தானத்தை நோக்கி பயணிக்க போறார். உங்களது ராசிக்கு விரயஸ்தானத்துல மந்தகாரகன் சஞ்சரிக்கின்றார். உங்களது ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். ஏழாவது ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். கிரகங்களுடைய அமைப்புகள் அவ்வளவு அனுகூலமான ஸ்தானங்கள்ல இல்லை. நீங்க ஆலயங்களுக்கு செல்லலாம், பிறருக்கு உதவி செய்யலாம், தான தர்மங்கள் செய்யலாம். என்கிட்ட எதுவுமே இல்லை சாமி அப்படின்னா பிறருக்கு இரக்கத்தை உங்களால் முடிந்த, உங்கள்கிட்ட என்ன அன்பா பேசுங்கோ, அன்பா உதவி செய்யுங்கோ. அந்த செஞ்சாலே இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலங்களையும் வெற்றிகளையும் பெறக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமைய போறது. அதே சமயத்துல விரயஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த மீன ராசிக்காரங்கள்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, வரவுக்கு மீறி செலவு இருக்கு சாமி, என்ன செய்யறதுன்னே செய்யல் தெரியல. அதாவது சம்பந்தமே இல்லாம வண்டி ரிப்பேரா போறது, அங்க போனா பெரிய ரிப்பேரா இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் ஒன்னொன்னா ரிப்பேரா போறது. ஒரு சாதாரண பேனாவில் ஆரம்பிச்சு வீட்டில் இருக்கக்கூடிய ஏசி, டெலிவிஷன் எல்லாம் ரிப்பேரா போகுது. இதுக்கு என்ன காரணம்னே தெரியல. வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷனா அல்லது டெக்னிக்கல் ஃபால்ட்டா, இன்புட்டு ஃபால்ட்டா, ஏதோ ஒன்று சொல்றாங்க. ஆனால் எல்லாம் மாற்றி மாற்றி ரிப்பேர் ஆகிட்டே இருக்கு. இதில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான் ரிப்பேராக இருக்குன்னு பார்த்தா மனுஷாலுக்கும் உடம்பு முடியல. இதில் வம்பு வழக்கு வியாஜ்யங்கள் ரீதியாக இருந்தா நான் வந்து சுவாமி சமாதானத்துக்கு போறேன், ஆனால் எதிரில் இருக்கக்கூடியவர்கள் சமாதானத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க. அதாவது நான் பெருந்தன்மையா போறேன், எதா இருந்தாலும் அவ அவ பொருளை அவள்கிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என்ன போய் அவ கோவக்காராளா நினைச்சுட்டு இருக்கா, என்ன போய் அவ வெளியில தப்பு தப்பா பேசுறா, என்னால மனசு தாங்கல. உண்மைதான், உங்களுக்கு விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய மந்தகாரகன் பலவிதமான குழப்பங்களை கொடுக்கும் பொழுது ஒரு ரகசியம் சொல்லித்தரேன். உங்களுக்கு செலவாகணும் அப்படிங்கக்கூடிய நியதி, ஆனால் அந்த செலவை நீங்க புண்ணிய செயல்களாகவோ, இப்போ வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்லுவார், இன்னாருக்கு இன்னதை கொடுக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணா கொடுத்துருங்க சாமி அப்படிம்பார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல யார் யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ, என்ன உங்களுக்கு செய்யணும்னு தோன்றதோ அதை செஞ்சிருங்க.
உங்களுடைய பொருளாதார ரீதியாகவோ குடும்ப சூழ்நிலை ரீதியாகவோ தான தர்மங்கள் ரீதியாகவோ என்ன செய்யணும் அப்படிங்கிறது, ஆலயங்களுக்கு செய்யணுமா நண்பர்களுக்கு செய்யணுமா, அதை செஞ்சிட்டாலே தேவையில்லாத செலவுகள்ல இருந்து உங்களை நீங்கள் சேஃப்டி பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் ஒரு ஷேர் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அல்லது கூட்டு தொழில் பண்ணுறீங்களா, உங்களுடைய கூட்டாளிகளோட ஆர்குமெண்ட்ஸை முழுமையாக தவிர்த்துடுங்கோ. கணவன் மனைவி ஒருத்தருக்கொத்தர் புரிஞ்சுண்டு ஒருத்தர் பேசும்பொழுது ஒருத்தர் சைலண்ட்டாக இருந்து நீங்கள் டாலரேட் பண்ணீங்கன்னா அபரிமிதமான அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மீன ராசி சார்ந்தவர்கள் வியாழக்கிழமையில விரதம் இருப்பது, சித்தர்களுடைய ஆலயங்களை தரிசனம் பண்றது, மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவுருவ படத்தை வச்சு வணங்குறது, சேஷாத்ரி சுவாமிகள் துணை அப்படிங்கக்கூடிய திருநாமாவை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணி அனுப்புங்கோ. இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய நல் வாழ்த்துக்கள். மேலும் தெளிவான விரிவான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல வழங்கியிருக்கின்றோம். முழுமையாக பார்த்து பயனடைந்து வெற்றி பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரகபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.